பிரியமானவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த 2025ஆம் ஆண்டில் முதல் மாதத்தை கடக்க கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டினார். கர்த்தரை துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம். இப்போ இரண்டாவது மாதத்துக்குள்ளே காலடி எடுத்து வைக்க நமக்கு கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். இந்த இரண்டாவது மாதத்துக்குரிய வாக்குத்தத்த வார்த்தையை நம்ம பார்க்கலாமா? எரேமியா 30:18. கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நான் யாக்கோபுடைய கூடாரங்களில் சிறையிருப்பை திருப்பி அவன் வாசஸ்தலங்களுக்கு இரக்கம் செய்வேன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய கர்த்தர் நம்ம ஒவ்வொருத்தரையும் பார்த்து சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய சிறையிருப்பை கர்த்தர் இந்த மாதத்தில் திருப்புவேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாசஸ்தலங்களுக்கு அவர் இரக்கம் செய்வேன் என்று சொல்லுகிறத நம்ம பார்க்குறோம். பிரியமானவர்களே, சங்கீதம் 103 13வது வசனத்தை பாருங்க. தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ நாம் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாக நாம் இருக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையில் நாம் கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறவர்களாக நாம் இருக்கிறோமா? அவருக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ்கிறோமா என்பதில் நாம் சற்றே யோசித்து பார்க்க வேண்டியதில் இருக்கும். ஸோ நம்மை நாம் ஒப்பு கொடுப்போம். ஒரு சின்ன தவறு செய்தால் கூட அவருடைய வழியிலேருந்து நாம் விலகி விடுகிறவர்களாக இருப்போம். ஒருவேளை அது கூட நம்முடைய சிறையிருப்புக்கு காரணமாக இருக்கலாம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் நம்மை ஒப்பு கொடுக்கும்போது நிச்சயமாக நம்முடைய யாக்கோபின் கூடாரங்கள் சொல்லியிருக்க, நம்முடைய கூடாரங்களில் இருக்க சிறையிருப்பை கர்த்தர் திருப்பார். ஒருவேளை பிள்ளைகளுடைய படிப்புக்குரிய காரியங்களை ஒரு சிறையிருப்பை நம்ம பார்க்கலாம். உங்கள் பிள்ளைகளுடைய மேரேஜ், அப்புறம் குழந்தைக்காக வெயிட் பண்ணுற காரியங்கள், ஜாபில் டிரான்ஸ்ஃபர், கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிற ஒரு சிறையிருப்பு, பிஸ்னஸில் முன்னேற முடியாத ஒரு நிலைமை, சிக்னஸ், இதெல்லாம் ஒரு சிறையிருப்பு இல்லையா? கர்த்தர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். ஸோ நாம் நம்மை அவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து அவருடைய பிள்ளையாக நாம் மாறும்போது நிச்சயமாக இந்த ஒவ்வொரு சிறையிருப்பையும் கர்த்தர் இந்த மாதத்தில் நிச்சயம் நிறைவேற்றுவார். நாம் நம்மை ஒப்பு கொடுக்கலாமா? ஒரு ப்ரேயர் பண்ணுவோம். உங்கள் பக்கத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். விசுவாசத்தோடு கூட நீங்கள் இன்றைக்கி ஒப்பு கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை, பெரிய நன்மைகளை நீங்கள் பெறுவீங்க. ஜெபம் பண்ணலாம். என்னோடு சேர்ந்து ஜெபிங்க. எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, இப்பொழுது கூட அப்பா ஆண்டவரே எங்களை உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். ஒருவேளை உமக்கு பிரியாமில்லாத காரியங்களை நாங்கள் செய்திருந்தா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால எங்களை கழுவி சுத்திகரியும் சுவாமி. விரோதமாய் ஒரு காரியத்திலையும் நாங்கள் ஈடுபடாதபடி எங்களை நீங்கள் கரம் பிடித்து நடத்துங்கப்பா. இது எங்களுடைய சிறையிருப்புக்கு காரணமாக இருந்தா அப்பா எங்களை மன்னிப்பீராங்கப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு நல்ல ஒரு விடுதலையை கொடுங்கப்பா. நீங்கள் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். எங்கள் வாழ்க்கையில எல்லா விதமான நன்மைகளை நாங்கள் இப்போ சொன்ன ஒவ்வொரு காரியத்திலையும் கூட அப்பா எங்களுக்கு பெரிய விடுதலையை கொடுங்க. இந்த மாதத்தில் ஆண்டவரே இந்த வாக்குத்தத்தத்தை நாங்கள் சுதந்திரித்து கொள்ள எங்களுக்கு நீங்கள் கிருபை பாராட்டுங்கப்பா. நிச்சயமாய் நீ செய்வீர் என்பதை விசுவாசிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் அன்பின் தகப்பனே, ஆமென். God bless you. Have a blessed month.